கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யோபு 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, உன்னத தேவன் உன்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, உன்னத தேவன் எங்கு வாசம் செய்கிறார் என்பதை குறித்தும் மற்றும் உன்னதம் என்றால் என்ன என்பதையும் இன்றைய தினத்தில் நாம் தியானிக்கப் போகிறோம். நாம் கண்களுக்கு தெரியாத இடத்தில், நாம் அறிவுக்கு எட்டாத இடத்தில் பரலோகம் இருக்கிறது என்று நாம் அறிவோம். இந்த பரலோகத்தில் உன்னதங்கள் என்ற இடம் உள்ளது. இந்த உன்னதமான இடத்தில் தான் தேவன் வாசம் பண்ணுகிறான் என்று சொல்லி பக்தன் யோபு தன் புத்தகத்திலே குறிப்பிடுகிறார். தேவன் பரலோகத்தின் உன்னதங்களில் இருக்கிறார் அல்லவோ என்று யோபு 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே அவர் கூறுகிறார். இதிலிருந்து பரலோகத்தில் பல இடங்களிலிருந்தும் அதில் உன்னதம் என்ற இடத்தில் தேவன் வாசம் பண்ணுகிறார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். எனக்கு அருமையானவர்களே, உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அந்த கர்த்தருக்கு சமமானவன் யார்? சங்கீதக்காரர் விதமாக சொல்லுகிறார். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமமானவன் யார்? சங்கீதம் 113:5 இவ்விதமாக சங்கீதக்காரன் கேட்கிறார். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உயர்ந்தவர், அவர் உன்னதங்களில் வாசமாய் இருக்கிறார் என்று ஏசாயா 33ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் நம்மை போல ஒரு மனிதனாக பிறந்தபோது உன்னதங்களிலிருந்து தோன்றிய காரியங்களை குறித்து, நம்மை சந்தித்து இருக்கிற காரியங்களை குறித்தும் லூக்கா 1ஆம் அதிகாரம் 79ஆம் வசனத்திலே நாம் பார்க்க முடியும். தேவன் தந்த பரிசுத்த வேதாகமம் இவைகளை குறிப்பிட்டு எழுதியுள்ள காரியங்களை நாம் அறிவோம். எனக்கு அருமையானவர்களே, பரலோகத்தில் உன்னதமான இடத்தில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவன் உன்னத தேவன், உன்னதமான தேவன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த உன்னதமான தேவன் நம்மை பார்த்து இந்த உலக வாழ்க்கையின் பிரச்சனைகளை கண்டு பயப்படுகிறவர்கள் அல்ல, பயப்படுகிற மக்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று இரண்டாவது பார்க்கும்போது ஏசாயா 43:5 சொல்லுகிறார். இது போல பல இடங்களிலே சொல்லி நம்மை திடப்படுத்துகிறார். எனக்கு அருமையான தேவச்சனமே, இப்படிப்பட்ட உன்னதமான தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். தனிமையில் கிடந்த நான் வாடுகிறேனே, என்னை ஆறுதல் படுத்த யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய எவரும் காணுமே என்று கவலைப்படுகிற அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உன்னதமான தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். என் குடும்பத்தார் எங்களை ஒடுக்கி வைத்து விட்டார்கள், எங்களை தள்ளி வைத்து விட்டார்கள், நாங்கள் நம்பி இருந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட்டார்கள், எங்களுக்கு துணையா யாரும் இல்லையே என்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமையான தேவச்சனமே, இந்த உன்னத தேவனோடு நீங்கள் இருப்பதை நீங்கள் மறந்து விட்டீர்கள். ஆனால் தேவன் சொல்லுகிறார், அவர் உன்னத தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்று, நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று இயேசு மத்தேயு 28:18 முதல் 20 வரை சொல்வதை நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்தில் துன்பங்களை கண்டு நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? நீ ஏன் கண்ணீர் விட வேண்டும்? உன்னத தேவன் உன்னோடு கூட இருந்து உனக்கு எல்லாவற்றையும் செய்வார். உன் கவலைகளை நீக்கி உன் கண்ணீரை துடைப்பார். உன் துக்கங்களை போக்கி உன்னை ஆசீர்வதித்து உன்னை சந்தோஷத்திலே நடத்துவார் என்பதை நீ விசுவசிக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவனே, தேவ பிள்ளைகள், நம்முடைய தேவன் அருமையானவர், ஆசீர்வதிக்கிறவர். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர், இதோ உன்னத தேவன் உன்னோடு கூட வாசம் பண்ணுகிறார் என்பதை விசுவசியுங்கள்.
அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய பிரச்சனைகளை அறிந்திருக்கிறார். உங்கள் கவலைகளை அறிந்திருக்கிறார். உங்கள் கண்ணீரை அவர் துடைக்க வல்லவராய் இருக்கிறார். கவலைப்படாதீர்கள். உன்னதமான தேவன் நம்மோடு கூட இருப்பது பெரிய பாக்கியம். நம்முடைய எல்லா காரியங்களையும் ஜெபத்தில் அவருக்கு அறிவிப்போம். தேவன் தாமே நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.